அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam யூடியூப் சேனல். 28/1/2024 தை 14 ஞாயிற்றுக்கிழமை. இன்று நான் சொல்லும் இந்த மந்திரத்தை 111 முறை ஒரு நோட்டில் எழுதுங்கள். ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எழுதலாம். வண்டி வாகனங்களை போயிட்டு இருக்கும் பொழுது இந்த மந்திரத்தை எழுதக்கூடாது. இன்று இந்த மந்திரத்தை எழுதுவதால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் அத்தனையும் நீங்கி நீங்கள் ஆனந்தமாய் வாழலாம். அது என்ன மந்திரம் என்று சொன்னால், ஓம் விக்ன விநாயகா போற்றி, ஓம் விக்ன விநாயகா போற்றி, ஓம் விக்ன விநாயகா போற்றி என்ற இந்த மந்திரத்தை 111 முறை இன்று எழுதுங்கள். ஆனந்தமாய் எல்லா தடைகளும் நீங்கி வாழுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.